நுவரெலியாவிற்கு சுற்றுலா நிமித்தம் வரும் பேருந்துகளின் போக்குவரத்து விதிமீறல்களால் ஏற்படும் அதிக ஒலி ஒளி காரணமான பாதிப்புகளை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும் என குறித்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக இரவு நேரங்களில் நுவரெலியா கிரகரி வாவி கரையோரம் உள்ளிட்ட சில சுற்றுலாவிற்கு பிரசித்தி பெற்ற இடங்களுக்கு சுற்றுலா பயணிகள் வருகை தரும் பேருந்துகள் தற்கால சூழ்நிலைக்கேற்ப நவீன வடிவமைப்பில் தயாரிக்கப்பட்டு விபத்துகள் ஏற்படக்கூடிய வகையிலான பாகங்களை பொருத்தி வருவதை அவதானிக்க முடிவதாக குறித்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். அந்த வகையில் அபாயகரமான மேலதிக உதிரி பாகங்களை கொண்டு பல நிறங்களில் மின்குமிழ்கள் பொருத்தப்பட்டு வருவதுடன் அதிரும் அதிக சத்தமாக பாடல்களை ஒளிபரப்பியும் வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் அதிக ஓசையை எழுப்பக்கூடிய ஒலி எழுப்பிகளை பயன்படுத்தி வருகின்றனர். இது குறித்து போலீசாரோ அல்லது போக்குவரத்து விதிமீறல்களை கண்காணிக்கும் அதிகாரிகளோ கண்டுகொள்வதில்லை என பொதுமக்கள் குற்றம் சுமத்துவதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். குறித்த பேருந்துகளில் அதிக வெளிச்சத்தை உமிழும் திறன் வாய்ந்த பரவலாக ஒளிபரப்பும் நவீன எல் இ டி மின்குமிழ்களும் பொருத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நுவரெலியா நகரின் மையப்பகுதிகளிலும் அதிக எண்ணிக்கையிலான விளக்குகளுடன் ஒளியை பரப்பிச் செல்லும் இவ்வாறான பேருந்துகளால் எதிரே வரும் வாகனங்களின் சாரதிகளின் கண்களுக்கு அசௌகரிய நிலை ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேபோல் குறித்த பேருந்துகளில் பயன்படுத்தப்படும் அதிக ஓசையை எழுப்பக்கூடிய ஒலி எழுப்பிகள் மிருகங்களைப் போல் ஒலி எழுப்புவதாகவும் இருக்கின்றன. பிரதான வீதிகளில் திடீரென ஒலிக்கப்படும் இந்த வகை ஒலி எழுப்பிகள் குழந்தைகள் மட்டுமின்றி வயோதிபர்கள் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்றன. இவ்வாறான செயற்பாடு காரணமாக ஏனைய வாகன சாரதிகள் மட்டுமின்றி பாதசாரிகளுக்கும் உளவியல் ரீதியான பாதிப்பு ஏற்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே பேருந்துகளில் விபத்துகள் ஏற்படக்கூடிய வகையில் பொருத்தப்பட்டுள்ள அபாயகரமான மேலதிக உதிரி பாகங்களை அகற்றி முன் மற்றும் பின்பக்கங்களில் பொருத்தக்கூடிய சமிஞ்சை மின்விளக்குகளுக்கு மேலதிகமாக பொருத்தப்பட்டுள்ள மின்குமிழ்களை அகற்றவும் அதிக சத்தம் கூடிய ஒலி அமைப்புகளை குறைத்துக் கொள்ளவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நுவரெலியாவிற்கு புதிதாக வருகின்ற பேருந்துகளால் அசௌகரிய நிலையை அனுபவிக்கும் பொதுமக்கள் கோருகின்றனர்.
ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று சகல தடைகளையும் நீக்கும் கடவுளான விநாயகரின் பிறந்த நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நேற்றைய தினம் விநாயகர் சதுர்த்தியையொட்டி கொட்டகலையில் மேலதாளம் முழங்க ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் விநாயகர் ஊர்வலம் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. குறிப்பாக பத்து இடங்களில் இருந்து விநாயகர் சிலைகள் கொண்டு வரப்பட்டு பெரிய மண்வெட்டி தோட்ட ஆலய முன்றலில் இருந்து ஆரம்பித்து கொட்டகலை பிரதேச சபை ஊடாக பிரதான வீதியில் விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கொட்டகலை ஆற்றங்கரையை சென்றடைந்தது.
பின்னர் ஒவ்வொரு சிலைகளாக ஆற்றில் கரைக்கப்பட்டது. இதன்போது அங்கு விசேட பூஜைகள், பஜனை, சிறப்பு சொற்பொழிவுகள் என்பனவும் நடைபெற்றது. குறித்த விநாயகர் சதுர்த்தி விழாவிலும் பிள்ளையார் ஊர்வலத்திலும் பெருந்திரளான பக்தர்களும் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபட்டமை குறிப்பிடத்தக்கது.
மாம் ஒருமையுணர்வாள்.
இந்து என்றே ஒன்றுபடு.
இந்து.
மகராஜ் அவர்களை அன்புடன் ஆசி உரை வழங்குமாறு வேண்டுகின்றோம்.
சமர்ப்பயாமி. இந்த வாவிக்கு இனிமேல் விநாயகர் தீர்த்தம் என்று.